ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆக வேண்டும். நீ இதை கேட்கும் நாளில் உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். ஏனென்றால் இது முருகனின் அருள் வாக்கு. என் செல்லப்பிள்ளையே, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் எதை பற்றியும் யோசிக்காமல் நான் கூறுவதை மட்டும் கவனமுடன் கேள். எது வேண்டாம், எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், எதுவரை போகின்றதோ அதுவரை போகட்டும். இப்போது நடப்பதையெல்லாம் பார்த்து பயந்து விட வேண்டாம். ஏனென்றால் இப்போது நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். இன்றல்ல நேற்றல்ல, பல ஜென்மங்களாக உன்னை பார்த்துதான் வருகிறேன். பல ஜென்மங்களாக உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். அப்படித்தானே? உன் பாதையை நீ மறந்தாலும் நான் உன்னை சரியான வழியில்தான் செல்ல வைக்கிறேன். என் அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. இதோ உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போலத்தான் அமையப் போகிறது. இப்பொழுதெல்லாம் ஒரு நாள் போவது ஒரு யுகமாக போகிறது என்று புலம்புகின்றாய். நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை போன்ற எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள், ஏன் இனியும் கூட வரத்தான் போகிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் உன்னை போல புலம்பி தவித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு சிலரோ எல்லாவற்றையும் எதிர்த்து போராடி இந்த முருகப்பெருமானின் துணை கொண்டு கர்மாவை கழித்து நின்றார்கள். புலம்பிக் கொண்டு ஓடி ஒளிந்தவர்கள் இன்னும் புலம்பிக் கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் அதை எதிர்த்து நின்றவர்கள் என் துணையோடு மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். நீயும் தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளிய வேண்டாம். தைரியமாக எதிர்த்து போராடு. இந்த ஜென்மத்தில் கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். முடியாத போதெல்லாம் நான் உன் அருகில் இருந்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். எப்போதும் என்னை நினைத்து கொண்டிரு, அது போதும். பூஜை செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நீ என்ன நீ என்னை நினைத்தாலே போதும், இந்த முருகப்பெருமானை நினைத்தாலே போதும், முருகா என்று என்னை மனமாற கூவி அழை. நீ என்னை மனமா மனமுருகி என்னை அழைத்தாலே போதும், அதுவும் மனதார நம்பி நினைக்க வேண்டும். அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உனது கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் உனக்கு துன்பம் நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். அது உனது விருப்பங்கள் நிறைவேற எப்போதும் என்னை நோக்கி பிரார்த்தனை செய். ஏனென்றால் உன் பிரச்சனையை உன் பிரார்த்தனை மூலமாகவே முடித்து வைப்பேன். பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. நான் உன் வாழ்வில் நுழைவதற்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் எந்த அனுமதியும் தேவையில்லை. நான் நான் நுழைவதற்கு கதவு எதுவும் தேவையில்லை. எனக்கு வடிவம் என்று எதுவும் கிடையாது. நான் எங்கும் எப்போதும் நிறைந்திருக்கிறேன். தம்முடைய பாரத்தை என் மேலே எல்லாவற்றையும் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவர் ஒன்றிவிட்டார், அவருடைய உலக சம்பந்தமான சகல விஷயங்களையும் இந்த முருகப்பெருமான் பார்த்து கொள்வேன். அப்படியாகத்தான் உன் வாழ்க்கையை நான் என் கையில் எடுத்துக்கொண்டேன். உனக்கு நன்மை செய்தே தீர வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். இது நான் தரும் நம்பகமான ஒரு நல்ல தகவல் தானே. இந்த ஆழமான அனுபவத்தை கடந்து கொண்டு இருக்கும்போது முன்னேறி செல்லும் மாற்றங்கள் உனது அதிர்வுகளில் நிச்சயமாக தெரியும். ஆகவே இதனை தொடர்ந்து எல்லாம் தலைகீழாக மாறுவது போல் உனக்கு ஒரு தோன்றும். இதனை நீ கருணையுடன் ஏற்றுக்கொள், அமைதியாக கடந்துவிடு. ஏனென்றால் நீ சமாளிப்பாய் என்ற எண்ணத்தில்தான் இதை உனக்கு அளிக்கிறேன் இப்பொழுது. ஆனால் எந்த காரண காரியமும் இல்லாமல் நடக்காது தானே. இதை நீ சமாளித்து வெளியே வந்தே விட்ட வந்து விட்டாயானால் உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக நிகழும். மிகப்பெரிய நன்மைகள் உன்னை நிச்சயமாக தேடி வரும். சுபமான நிகழ்வுகள் நிகழ்வுகளும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும் சுப நிகழ்ச்சிகளும் உன் வாழ்வில் நிச்சயமாக நடக்கும். உன் வீட்டில் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி நடக்கும். ஆம் செல்லமே, உன் உற்றார் உறவினர்கள் எல்லோரும் உன்னை சூழ்ந்து உன்னோடு சந்தோஷத்தில் மகிழ்த்திருப்பார்கள். ஒவ்வொரு முறையும் உன் முயற்சி தோல்வி அடம் அடையும் போது உன் மனம் சோர்ந்து விடுகிறது, அப்படித்தானே? இனிமேல் புது முயற்சிகள் எடுப்பதற்கு தயங்கிக் கொண்டும் இருக்க வேண்டாம். இது நடக்குமா அல்லது மீண்டும் தோல்வி அடைந்து விடுவோமா என்று தயங்கிக் கொண்டே இருக்கிறாய். இப்போது சொல்கிறேன் கேட்டுக்கோ என் செல்ல பிள்ளையே, இப்போது சொல்றேன். இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றி பெறும். எந்த தயக்கமும் இல்லாமல் உன் முயற்சிகளை கையில் எடு. நீ செய்யும் எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டே இரு, எடுத்துக்கொண்டே இரு. வெற்றி உனக்குத்தான், வெற்றி நிச்சயம். நிச்சயம் நல்லது நடக்கும் உனக்கு. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். ஆம், எல்லாவற்றையும் மீட்டு நிச்சயமாக உன்னிடம் தருவேன். இனி நீ மேற்கொண்டு எதையும் நீ இழக்க மாட்டாய் என் செல்லமே, இழக்க மாட்டாய். எதையும் இழக்கவும் விடமாட்டேன்.
ஏனென்றால் சில நேரத்தில் என் மனதை புரிந்து கொள்ள யாருமே இல்லையே என்றும், எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்றும், எப்படி இந்த பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெறப்போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க என் பாதங்களில் விழுது அழுது கொண்டிருக்கிறாய். சற்று பொறுமையாக காத்திரு என்று நான் உனக்கு அருள்வாக்கு தந்திருக்கிறேன். பொறுமை, நம்பிக்கை இரண்டும் உனக்கு தேவை. பிறகு பார், உனக்கு வேண்டியதை செய்ய இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது எதற்காக நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று நான் பலமுறை உன்னிடம் கேட்டுவிட்டேன். தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை தந்து வழி நடத்தி செல்லுவதற்காகத்தானே நான் இருக்கிறேன். அதற்கான காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறதே என்று நீ பல நேரங்களில் யோசிக்கலாம். இன்னும் நமக்கான நேரம் வரவில்லையே என்று கவலையோடும் இருக்கலாம். நடக்காமல் போய்விடுமா, ஒருவேளை இழந்து போய் விடுவோமா என்றெல்லாம் மனதை போட்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக என் செல்லப்பிள்ளையே, இப்போது நடக்கும் இந்த சூழ்நிலைகள் உன்னை குழம்பிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என் பிள்ளையாக உருவெடுத்த பின் நீ எதையும் இழக்க மாட்டாய். இதோ உன் மனம் விரும்பும் எதையும் இழக்கச் செய்ய மாட்டேன். உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பார்த்து கொள்வது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பு என்று ஆனபின் உன் மனம் விரும்புவதை உன்னிடம் இருந்து பிரிப்பேனா அல்லது பறித்துதான் விடுவேனா? உனக்கு ஏற்படுகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, உன் மனதில் இருக்கும் வலிகளும் மற்றவர்கள் உனக்கு எதிராக அம்பு போல் பாயச் செய்யும் அவர்களது வார்த்தைகளும் எல்லாமே பயனில்லாததுதான். நீ எதற்கும் பதில் பேசாதே. அந்த சூழ்நிலைகளில் என் முருகப்பெருமான் எனக்கு இருக்கிறார் என்பதை மட்டும் திடமாக நம்பு. நிச்சயம் இந்த முருகப்பெருமான் உன்னை செம்மையாக்குவேன். உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடினமான துயரத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனக்கு துயர் துடைக்க இந்த முருகப்பெருமான் உனக்காகத்தான் வந்துள்ளேன். ஆகவே நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. உனக்கானது நிச்சயமான வெற்றி நிச்சயம்தான். உன் முயற்சிகளை கையில் எடு. நீ செய்யும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. வெற்றி உனக்கே, வெற்றி நிச்சயம். உனக்கானது நல்லது நடக்கும். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. Om SaravanaBava, Om SaravanaBava, Om SaravanaBava.